ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நூற்றி ஒன்பதாம் சங்கீதம் நான்கு மற்றும் ஐந்து வசனங்கள். என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள், நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். நன்மைக்கு பதிலாக எனக்கு தீமை செய்கிறார்கள், என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை பகைக்கிறார்கள். அம் பிரியமானவர்களே, நன்மைக்கு பதில் தீமை செய்கிறவர்கள்தான் இந்த உலகத்தில் அதிகமாக காணப்படுகிறார்கள். சிநேகத்துக்கு பதிலாக பகைக்கிறவர்கள் அநேகர் உண்டு. நன்மைக்கு தீமை செய்கிறவர்கள் நம்மை சுற்றி நிச்சயம் இருப்பார்கள். ஆனால் இந்த இடத்துல தாவீது இப்படி எழுதுகிறார், நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். தேவ பிள்ளைகளே, அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், நீங்கள் நீங்களாகவே இருங்கள். இதுதான் ஆண்டவர் இந்த காலை வேளையிலே வெளிப்படுத்துகிற மேன்மையான சத்தியம். நன்மைக்கு தீமை செய்கிறவர்கள் வீட்டை விட்டு தீமை நீங்காது என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகினாலே அவர்கள், அதாவது உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள், உங்களை பகைக்கிறவர்கள், உங்கள் சிநேகத்திற்கு பதிலாக பகையை வெளிப்படுத்துகிறவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீங்கள் நீங்களாக இருங்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளாய் காணப்படுங்கள். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள். உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். உங்களை சபிக்கிறவர்களை கூட நீங்கள் ஆசீர்வதியுங்கள். நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள். மற்றவர்களோடு உங்களை ஒப்பிட்டு பார்க்காமல் தேவனோடு தேவ சாயலை தரித்தவர்களாய் ஆண்டவர் இயேசு கடந்து சென்ற பாதையிலே நீங்களும் கடந்து செல்லுங்கள். முடிந்த அளவுக்கு தீமைக்கும் நன்மை செய்யுங்கள். இது எப்படி என்று நீங்கள் யோசிக்கிறீர்களா? அதுதான் தேவன் உங்களுக்கு நியமித்த பாதை. பல நேரங்களில் நாம் இப்படித்தான் நினைக்கிறோம், நான் நன்மையே செய்கிறேன், அவர்களோ எனக்கு தீமை நினைக்கிறார்கள். நான் அவர்களை நேசிக்கிறேன், அவர்களோ எனக்கு விரோதமான பகையை கொண்டிருக்கிறார்கள், தூஷண வார்த்தைகளை பேசுகிறார்கள். பேசட்டுமே, தீமை செய்யட்டுமே, ஆனால் எதுவும் உங்களை மேற்கொள்ள முடியாது. தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காது. வேதத்தில் தாவீது சவுலுக்கு நன்மையே செய்தானா. ஆனால் சவுலோ எப்பொழுதும் தாவீதுக்கு தீமையே செய்து கொண்டிருந்தான். ஆனால் ஒரு நாளும் தாவீதை ஆண்டவர் சவுலின் கையில் ஒப்பு கொடுக்கவில்லை. மாறாக சவுலைத்தான் தாவீதின் கையில் ஒப்பு கொடுத்தார். அப்பொழுது கூட தாவீது சவுலுக்கு தீமை செய்யவில்லை. ஒரு நாள் வந்தது, தாவீதுக்கு தீமையே செய்து கொண்டிருந்த சவுல் தன் வாயிலை இப்படி அறிக்கையிடுகிறான், என் மகனாகிய தாவீதே, நீ எனக்கு நன்மையே செய்தாய், நானும் உனக்கு தீமையே செய்தேன் என்று தன் நாவினாலே அறிக்கையிடுகிறான். நீ என்னை பார்க்கிலும் நீதிமான் என்று சொல்லுகிறான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நன்மைக்கு தீமை செய்கிறவர்களை குறித்து சிந்திக்காமல் அவர்களுக்கும் நன்மை செய்யுங்கள். சிநேகத்துக்கு பதிலாக பகையை கொண்டு வருகிற, விரோதத்தை கொண்டு வருகிற மனிதர்களை குறித்து சிந்திக்காமல் நீங்கள் அவர்களை தொடர்ந்து சிநேகியுங்கள். இதுதான் கிறிஸ்துவின் பிரமாணம். எதிர்க்கிறவர்களை கூட ஆதரிப்பது, பகைக்கிறவர்களை கூட நேசிப்பது. இதை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வாருங்கள். கட்டாயம் தேவ சாயலை நீங்கள் தரித்துக் கொள்ளுவீர்கள். பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு நீங்கள் புத்திரராய் இருப்பீர்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் இந்த சத்திய வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் சிநேகத்துக்கு பகையை கொண்டு வருகிற ஜனங்கள் மத்தியிலும் நன்மைக்கு தீமையை கொண்டு வருகிற ஜனங்கள் மத்தியிலும் தாங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று வெளிப்படுத்தக்கூடிய நற்சாட்சி உடையவர்களாய் அவர்கள் ஜீவிக்க உதவி செய்யும். இந்த வார்த்தைகள் அவர்கள் வாழ்க்கையை மாற்றட்டும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தீமைக்கும் நன்மை செய்யுங்கள். ஆமேன்.